வணக்கம், நான் உங்கள் கரண், பிரான்ஸ்லேருந்து. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? மீண்டும் ஒரு பதிவு. இது வந்து பிரான்ஸில் உள்ள உறவுகளுக்கு கார் லைசன்ஸ் பற்றியது. நிறைய பேர் வந்து கார் லைசன்ஸ் எடுத்திருப்பீங்க, நிறைய பேர் எடுக்காமல் இருப்பீங்க. அதுக்கு முக்கிய காரணம் வந்து பிரெஞ்சு மொழி பிரச்சனை. நீங்கள் ஓரளவு வந்து உங்களுக்கு மொழி ஓரளவு கதைக்க உங்களுக்கு தெரிஞ்சால், கொஞ்சம் வாசிக்க தெரிஞ்சாலே போதும். நீங்கள் காசு கொடுத்து ஏமாறாமல் நீங்களே வந்து கோட் எழுதி பாஸ் பண்ணி அப்புறம் கார் லைசன்ஸ் எடுக்கலாம். பயப்பட தேவையில்லை. என்ன சொன்னால், நானும் பயந்து பயந்து தான் 49 வருஷம் அப்படி இழுபட்டு இழுபட்டு போச்சு. 49 வயசில் தான் என்னால் கார் லைசன்ஸ் எடுக்க முடிஞ்சது. அதுக்கு முன்னமே எடுத்திருக்கலாம். ஆனால் அதுக்கு வந்து எங்களுக்கு உதவி, அதாவது வந்து சொல்லிக் கொடுக்குறதுக்கு ஒருத்தரும் இல்லை. அதால் வந்து நாங்கள் அதில் வந்து கொஞ்சம் பயந்து பயந்து அப்படியே அப்படியே காலம் கடந்து போச்சு. ஆனால் இப்போ வர்ற உறவுகளும் சரி, இப்போ இருக்கிற உறவுகளும் சரி, பயப்பட தேவையில்லை. முயற்சி செய்யுங்கள், கண்டிப்பாக வந்து அதுக்கான பலன் கிடைக்கும். நீங்கள் காசு கொடுத்து ஏமாறுறத விட நீங்களே படித்து எடுக்கல வந்து அந்த கோட்டை நீங்கள் திருப்பி திருப்பி படிங்கோ, ஃப்ரெஞ்சும் உங்களுக்கு தெரிய வரும். அதே நேரத்தில் வந்து கோட்டையும் பாஸ் பண்ணிடுவீங்க, லைசன்ஸையும் எடுக்கக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்து பதிவுகளை போடுவேன், பாருங்கள். ஏதாவது சின்ன சின்ன உதவிகள் எதுவும் தேவைன்னு சொன்னால் கேளுங்க, நான் அதை விளக்கம் சொல்கிறேன். நன்றி, பாய்.